வணக்கம். சென்னை சைதாப்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட 140வது வார்டு ரெட்டிக்குப்பம் ரோடு கோவிந்தன் ரோடு சந்திப்பு பகுதியில் தளம் கட்டுவதற்கான பூஜை நடைபெற்றது. 1,73,00,000 மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட இருக்கும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதல் தளம் மற்றும் இரண்டாவது தளம் கட்டுவதற்கான பூஜை நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்வில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், 10வது மண்டல குழு தலைவர் எம். கிருஷ்ணமூர்த்தி மற்றும் 140வது வார்டு மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் எம். ஸ்ரீதரன் ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நட்டு வைத்தனர். அதன் பின்னர் பேசிய அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, சைதாப்பேட்டை தொகுதியில் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. குறிப்பாக மருத்துவத்துறையில் தமிழக முதல்வர் அவர்கள் சைதாப்பேட்டைக்கு சிறப்பு திட்டங்கள், பள்ளி கல்லூரி மக்கள் நடைபாதை அமைத்தல், பூங்கா அமைத்தல் உள்ளிட்ட வசதிகளை விரைந்து செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். அந்த வகையில் 140வது வார்டு ரெட்டிக்குப்பம் ரோடு கோவிந்தன் ரோடு சந்திப்பில் கட்டப்பட்டு வரும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கூடுதல் தளம் அமைக்க அடிக்கல் நடும் விழா நடைபெற்றது குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற நிகழ்வுகள் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். நிகழ்வில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர்.